நேற்றைய தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் சுற்றுப்பயணத்தில் பேசிய பாஜக மாநில தலைவர் nainar nagendran அவர்கள் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் திமுக அரசின் மெத்தன போக்கை ஒரேடியாக அடித்து முக்கிய விஷயத்தை போட்டுடைத்து பேசினார்.
ஆனால் கள்ளக்குறிச்சி அழகான ஒரு எழில் மிகுந்த நகரம் இந்த நகரம். ஆனால் கள்ளக்குறிச்சின்னு சொன்ன உடனேயே எவ்வளவு மோசமான நிலைமைக்கு இந்த திமுக காரங்கள்லாம் கொண்டு போயிட்டாங்க. அறுபத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்க. அறுபத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சினது பின்னணியில் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதனுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் உயர்நீதிமன்றமே சொன்னது. உடனடியாக முதலமைச்சரை நீ கள்ளக்குறிச்சிக்கு போக என்று சொன்னது. முதலமைச்சர் இதுவரைக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சி இறந்து போனவர்கள் ஆறுதல் சொல்ல வந்தாரா? இதுவரையிலும் இல்லை. பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து அனுப்புறதுதான் மிச்சம்.
மேற்கொண்டு அவர் பேசும்போது கரூர் விவகாரத்தில் முதல்வர் உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்துவிட்டு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்காமல் ஏன் இன்னும் இருக்கிறார் என மிகவும் பகிரங்கமாக முதல்வரை நோக்கி கேள்விகளை எழுப்பினார் nainar nagendran.
ஆனால் கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனார்கள். உடனடியாக இரவோடு இரவாக போனார். கள்ளக்குறிச்சிக்கு நடந்த அவருடைய கால்கள், கரூருக்கு நடந்த அவருடைய கால்கள் கள்ளக்குறிச்சிக்கு ஏன் வரவில்லை? கள்ளக்குறிச்சி மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்? கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ என்பதற்காக இந்த மக்களை வஞ்சிக்கிறாரா? இங்கு தேவையில்லாத இடத்தில் பேருந்து நிலையம், இங்கு பேருந்து நிலையம் கட்டப்படுகிறது. நானூறு கோடி ரூபாய் ஊழல் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு உயர்நீதிமன்றம் அதையும் ஸ்டே கொடுத்திருக்கிறது. அதிமுக மாவட்ட செயலாளர் சொல்லுகிறார், முன்னாள் அமைச்சர் சொல்லுகிறார், உயர்நீதிமன்றம் இன்றைக்கு ஸ்டே கொடுத்திருக்கிறது. இனி அதை பேருந்து நிலையம் கட்ட முடியாது. மக்களுக்கு தேவையான இடத்தில் மட்டுமே கட்ட முடியும். கள்ளக்குறிச்சி மக்களுக்கு எங்கு தேவை, எங்கு சொல்லுகிறார்களோ அங்குதான் பேருந்து நிலையம் அமைக்க முடியும். அதுதான் அதிமுக ஆட்சி, அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏழைகளுக்காக பல்வேறு திட்டங்களை தந்திருக்கிறார்கள். ஒன்றுமே தரலை, ஒன்றுமே தரலை என்று சொல்லுகிறார். பதினாலு கோடியே எண்பது லட்சம் ரூபாய், பதினாலாயிரம் கோடி ரூபாய் தந்தது மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு. இதை யாராலும் மறுக்க முடியுமா? ஒருத்தராலும் மறுக்க முடியாது. உயர் நீதிமன்றம் கள்ளக்குறிச்சிக்கு போக முதலமைச்சர் சொல்லியும் வரவில்லை. மிக அற்புதமான கல்வராயன் மலை, கல்வராயன் மலை என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே பழங்குடி மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி அந்த பகுதி. அங்கே குடிநீர் வசதி இல்லை, அடிப்படை வசதிகள் இல்லை. அதற்கும் உயர்நீதிமன்றம் சொன்னது, அதற்கும் உயர்நீதிமன்றம் சொன்னது, முதலமைச்சர் அவர்களே, கல்வராயன் மலையில் வலிக்கின்ற வசிக்கின்ற பழங்குடி மக்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுங்கள், அடிப்படை வசதி அனைத்தையும் செய்து கொடுங்கள் என்று சொன்னது. ஒன்றுமில்லை, ஒரு அடிப்படை வசதியும் செய்யவில்லை. ஆனால் சமூக நீதி பற்றி பேசுகிறார். அங்க பழங்குடி மக்கள் எஸ்டி வகுப்பை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இவர் சமூக நீதி பற்றி பேசுகிறார். அவர் கூட்டணியில் இருக்கிற மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்கள் சமூக நீதியை பற்றி பேசுகிறார். வேங்கைவயலில் நடந்த சம்பவம் என்ன என்று இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கண்டுபிடித்து விட்டார்கள். செய்தது புறான் திராவிட முன்னேற்ற கழக ஊழியர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், அந்த பகுதியில் இருப்பவர்கள் என்பதை உண்மை கண்டவுடன் இன்றைக்கு மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு அதையும் சொல்லாமல் இருக்கிறார்.
ஏற்கனவே கரூர் விவகாரத்தில் திமுக அரசின் பெயர் அதிகமாக அடிபட்டு இந்த சம்பவத்திற்கு மூல காரணமே திமுக அரசின் சரியான திட்டமிடல் இல்லாததுதான் என பொதுமக்களும் குற்றம் சாட்டி வர, nainar nagendran கள்ளக்குறிச்சியில் இதுபோல் பேசியது அறிவாலய வட்டாரத்தை மேலும் கலக்கத்தில் ஆழ்த்தியுள்ளதாக தகவல்கள் வருகிறது. இதனிடையில் டெல்டாக்காரன் என சொல்லிக்கொண்டு வயலில் கான்கிரீட் போட்டு முதல்வர் நடந்து போன விவகாரத்தை nainar nagendran புட்டு புட்டு வைத்தார்.
கள்ளக்குறிச்சி என்று சொன்னாலே எல்லாருக்கும் நினைவு வருவது, அன்றைக்கு கூட நமது முன்னாள் அமைச்சர் மோகன் அவர்கள் இந்த சங்கராபுரம் சர்க்கரை ஆலை பற்றி நிறைய பேசியிருக்கிறார்கள். என்னையும் இங்கே அழைத்து வந்திருக்கிறார்கள். நான் தொழில்துறை அமைச்சராக இருந்த பொழுது என்னுடைய கட்டுப்பாடு இருந்த சங்கராபுரம் ஆலைக்கு என்னை அழைத்து வந்து தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்திருக்கிறோம். இது குமரகுரு அவர்களுக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கு திமுக அரசு வந்த பிறகு ஒரு முன்னேற்றம் அந்த சர்க்கரை ஆலை இல்லை. இரண்டாவது யூனிட் போட வேண்டும் என்று சொல்லியது, இதுவரையிலும் போடவில்லை. கரும்பு டன்னுக்கு ஐயாயிரம் ரூபாய் தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் ஒரு பைசா கூட நெய் கூட்டி கொடுக்கவில்லை. ஐயாயிரம் ரூபாய் கரும்புக்கு டன்னுக்கு தந்தார்களா? நம்ம முதலமைச்சர், நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தந்தார்களா? இதுவரையிலும் தரவில்லை. சரி, அதை விட்டுருவோம், அதை விட்டுருவோம். ஆனா இந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களும் ஏற்கனவே கரும்பு அந்த ஆலையில போட்டதற்கு நிலுவை தொகையை வாங்கி தருவோன்னு சொன்னார்களே, இதுவரையிலும் தந்திருக்கிறார்களா? நிலுவை தொகை தரவில்லை, இதுவரையிலும் தரவில்லை. எதை தருகிறேன்னு சொல்லி எதை தந்தார்கள்? ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனேயே ஆயிரம் ரூபாய் எல்லா மகளிருக்கும் தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் முப்பது மாசம் தரவில்லை, முப்பது மாசம் தரவில்லை. பாராளுமன்ற தேர்தல் வந்ததுக்கு பிறகு மெதுவாக அதை தருகிறார்கள். அதிலும் சொல்லுகிறார்கள், தகுதி வாய்ந்த பெண்கள் அப்படின்னு சொன்னா நமது காத்தியாயினரை எல்லாம் சொல்ற நினைக்கிறாங்க. யார் தகுதி வாய்ந்த பெண் என்று சொல்லுகிறார்கள் திமுக என்று இன்றைக்கு எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பைசா கூட இன்னைக்கு தரவில்லை அவர்கள். மேடை ஏறியதும் பச்சை துண்டு போட்டுக்கொண்டு நானும் ஒரு விவசாயி, நான் டெல்டாக்காரன் அப்படியெல்லாம் பேசுவார் முதலமைச்சர். ஆனால் இந்த கரும்பு விவசாயிகளுக்கு என்ன செய்தார்? தஞ்சாவூரிலே போகும்போது பேண்ட் ஷூ எல்லாம் போட்டுக்கிட்டு தோல்ல பச்சை துண்டு போட்டுக்கிட்டு ஷூ போட்டுட்டு வரப்புல நடந்து போறாங்க நம்மளுடைய முதலமைச்சர். ஆனா அதுக்கு பார்த்தா காங்கிரீட் சோறு போட்டிருக்கு, காங்கிரீட் போட்டு அதில் நடந்து போறார். இதுதான் விவசாயிகளுடைய தோழனா இவர். ஆனால் இன்றைக்கு அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஆட்சி.